ஒரு ஆறு வருஷமாக வந்து இந்த ஸ்கூலில் வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்து எல்லா கவர்மெண்ட் எய்டட் பிள்ளைங்களையும் செல்ஃப் ஃபினான்ஸில் ஸ்ட்ரென்த்தை ஏற்றி இதோடைய எய்டடுடைய ஸ்ட்ரென்த்தை ரொம்ப கம்மி பண்ணி இப்போ எங்கள் டீச்சர்ஸை வந்து பிள்ளைங்க கம்மியாக இருக்காங்கன்னு ஸ்கூலில் இன்னைக்கு நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இப்போ வந்து எங்க ஸ்கூல்ல வந்து பத்தொன்பது டீச்சர்ஸ் இருக்கணும் கணக்குப்படி. ஆனா பதினாலு தான் இருந்தாங்க. இப்போ அதுலயும் பத்து பேர் அனுப்பிட்டாங்கன்னா மீதி எவ்வளவு இருப்பாங்க? அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ டீச்சர்ஸ் போதுமா?
எங்க டீச்சர்ஸை வெளியே அனுப்பிச்சிட்டா அடுத்த வர பசங்களை பப்ளிக் எக்ஸாம் எப்படி எழுதுவாங்க? அதுக்கப்புறம் மார்க் கம்மியாச்சுன்னா எல்லா பசங்களும் வெளியே தெத்தணும்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது. நாளைக்கு எங்கள் டீச்சர்ஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வெளில எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்கக்கூடாது. எங்கள் டீச்சர்ஸ் எங்களுக்கு வேணும்.
ரெஸ்ட் ரூம் எதுக்கு அங்கிள்? ரெஸ்ட் ரூம் எதுக்கு? எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்குறா ரெஸ்ட் ரூம். அது என்ன அங்கிள் இவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துலேயும் பார்ஷாலிட்டி, எல்லாத்துலேயும் பார்ஷாலிட்டி. ஏதோ வந்து எஸ்எஃப் வந்து ரொம்ப இது மாதிரி, எய்டட் வந்து ஏதோ சீப் மாதிரி பண்ணுறாங்க.
அரசு உதவி பெறும் பெண்டிங் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியையின் நடவடிக்கைகளை கண்டித்து பள்ளி மாணவிகள் போராட்டம் நடத்திய சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சென்னை வேப்பேரியில் அரசு உதவி பெறும் பெண்டிங் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு உள்ள தலைமை ஆசிரியை பள்ளி நிர்வாகத்திற்கு எதிராக இதே பெயரில் இயங்கி வரும் சுயநிதி பள்ளிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும், அரசு உதவி பெறும் பள்ளியில் குடிநீர், கழிவறை, சத்துணவு வகுப்பறை உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் சரியில்லை எனவும் இப்பள்ளியில் பயிலும் மாணவிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் உட்கட்டமைப்பு வசதி குறித்து தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்தால் புகார் அளிக்கும் ஆசிரியையும் மாணவிகளையும் உடனே பள்ளியை விட்டு நீக்குவதாக மாணவிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எவ்வித காரணமும் இல்லாமல் இப்பள்ளியில் உள்ள பழைய ஆசிரியைகளை திடீரென பள்ளியை விட்டு நீக்க செய்வதால் தங்களின் கல்வி நிலை கேள்விக்குறியாய் உள்ளதாக மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரம் பேருக்கு மேல் படித்து வந்த அரசு உதவி பெறும் பெண்டிங் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தற்போது வெறும் ஐநூறு பேர் மட்டுமே இருப்பதாகவும், ஆட்குறைப்பு செய்யும் தலைமை ஆசிரியை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தலைமை ஆசிரியையின் இந்த நடவடிக்கைகளால் இங்கு பயிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவதாக தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை இந்த விவகாரத்தில் தலையிட்டு அரசு உதவி பெறும் பெண்டிங் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளின் கல்வியை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் முன்னாள் மாணவிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த ஸ்கூல் வந்து எங்களுக்காக கட்டினது, கஷ்டப்படுற மாணவர்களுக்காக கட்டினது. ஆனா அவங்க அதிக ஃபீஸ் கட்டுறாங்கன்னு ஃபுல் ஃபேவரட்டிசம். எங்களை ஒரு ஆளா மதிக்கிறது இல்ல. எங்க எக்ஸாம் அப்புறம் எதுக்கு எல்லாரையும் ஒண்ணா எழுத வச்சாங்க. இப்போ இவங்க எல்லாரும் அரசு பள்ளி மாணவர்கள் கவர்மெண்ட் பார்க்கும் போது. ஆனா தனியா செல்ஃப் ஃபினான்ஸ், நாங்க தனியா. எங்களுக்கு எட்டாயிரம்னா அவங்களுக்கு இருபதாயிரம், அந்த மாதிரி கணக்கு. அப்ப எவ்வளோ காசு அவங்க எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ காசு எங்களுக்கு வருது, மீதி எவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. இதை வந்து செல்ஃப் ஃபினான்ஸை நிறுத்தணும். இப்போ வந்து எங்க ஸ்கூல்ல வந்து பத்தொன்பது டீச்சர்ஸ் இருக்கணும் கணக்குப்படி. ஆனா பதினாலு தான் இருந்தாங்க. இப்போ அதுலயும் பத்து பேர் அனுப்பிட்டாங்கன்னா மீதி எவ்வளோ இருப்பாங்க? அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ டீச்சர்ஸ் போதுமா?
எங்கள் டீச்சர்ஸை வெளியே அனுப்பிச்சிட்டா அடுத்த வர பசங்களை பப்ளிக் எக்ஸாம் எப்படி எழுதுவாங்க? அதுக்கப்புறம் மார்க் கம்மியாச்சுன்னா எல்லா பசங்களும் வெளியே தெத்தணும்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது. நாளைக்கு எங்கள் டீச்சர்ஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வெளில எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்கக்கூடாது. எங்கள் டீச்சர்ஸ் எங்களுக்கு வேணும். அதே போல் ஃபேர்வெல் நடந்துச்சு டுவெல்த்துக்கு. அந்த டுவெல்த்து பசங்க வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் பசங்களை வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்து சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்க, எய்டர் கீழே உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன கணக்கு எங்களுக்கு தெரியாது. இதே போல் செல்ஃப் ஃபினான்ஸ் எங்கள் எய்டட் ஸ்கூலில் நாற்பது பேர்னா செல்ஃப் ஃபினான்ஸில் வந்து ஐம்பது பேர். இது மொத்தமாக இது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுன்றதுனால கவர்மெண்ட் கணக்கு போகும்போது மொத்தமாக வந்து நூறு பசங்க ஆயிரம் பசங்க அப்படின்னு கணக்கு போகுது. அப்போ செல்ஃப் ஃபினான்ஸில் இருக்கிற ஐம்பது பசங்க எங்கள் எங்கள் எங்களை மாதிரி ஏழை பசங்க தான் செல்ஃப் ஃபினான்ஸ்லேயே படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே சுயநீ அவங்களுக்கே வந்து எங்களுக்கு வர சலுகை ஏன் ஏன் போக மாட்டேது? அதனால் மொத்தமாக வந்து இது வந்து எய்டடாக மாற்றிச்சுன்னா எங்களுக்கு வந்து சிஓ இங்கே வந்துட்டாரு, எங்கள் டீச்சர்ஸ்லேயே எங்களுக்கு வேணும். அவ்வளோதான்.
ரெஸ்ட் ரூம் எதுக்கு அங்கிள்? ரெஸ்ட் ரூம் எதுக்கு? எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்குறா ரெஸ்ட் ரூம். அது என்ன அங்கிள் இவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துலேயும் பார்ஷாலிட்டி, எல்லாத்துலேயும் பார்ஷாலிட்டி. ஏதோ வந்து எஸ்எஃப் வந்து ரொம்ப இது மாதிரி, எய்டட் வந்து ஏதோ சீப் மாதிரி பண்ணுறாங்க, அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே படிக்க தான் அங்கிள் வந்திருக்கோம், எல்லாருமே படிக்க தான் வந்திருக்கோம். எல்லாருமே பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க. படிக்கிறதுல பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடாது. அதே மாதிரி இவங்க என்னன்னா இப்போ அட்மிஷன் கேட்டு வரும்போது எல்லாரையும் வந்து எஸ்எஃப்க்கு போங்கன்னு சொல்கிறாங்க. எய்டட்ல எதுக்கு அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்க? அவங்களோட பிளானே எனக்கு தெரிஞ்சு எஸ்எஃப்ல வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு எய்டட்ல ஸ்ட்ரென்த்து கம்மி பண்ணி டீச்சர்ஸை வெளியே அனுப்புறாங்க. அது தப்பு அங்கிள். அட்மிஷன் கேட்டு வரும்போது கொடுக்கணும் அங்கிள்.
ஒரு ஆறு வருஷமாக வந்து இந்த ஸ்கூலில் வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்து எல்லா கவர்மெண்ட் எய்டட் பிள்ளைங்களையும் செல்ஃப் ஃபினான்ஸில் ஸ்ட்ரென்த்தை ஏற்றி இதோடைய எய்டடுடைய ஸ்ட்ரென்த்தை ரொம்ப கம்மி பண்ணி இப்போ எங்கள் டீச்சர்ஸை வந்து பிள்ளைங்க கம்மியாக இருக்காங்கன்னு ஸ்கூலில் இன்றைக்கி நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் அகேன்ஸ்டாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து அகேன்ஸ்டாக நினைக்கிறதுனால தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க செல்ஃப் ஃபினான்ஸ் இங்கே நடத்துகிறாங்கன்றதுக்கான அப்ரூவலே வந்து எங்கள் ஹெச்எம் வாங்கலை. நேற்று நாங்கள் சிஓ கிட்டவே பேசும்போது எங்கள் ஸ்கூலில் வந்து இப்படி ஒரு சி செல்ஃப் ஃபினான்ஸ் ஒன்று ரன் ஆகுதுன்றதே சிஓகே தரல. ஆனாலும் சிஓகே தெரியாத ஒரு விஷயம், tenth eleventh twelfth public exam வந்து இந்த வருஷம் எழுதிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் கவர்மெண்ட்லேருந்து ஹால் டிக்கெட் வாங்கியிருக்காங்க. அதை எப்படி வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எய்டட்ல இந்த செல்ஃப் ஃபினான்ஸ் பிள்ளைங்களை காட்டி இவங்களும் செல்ஃப் ஃபினான்ஸ் படிக்கல, கவர்மெண்ட் எய்டட்ல தான் படிக்கிறாங்க, எங்கள் ஸ்கூலில் செல்ஃப் ஃபினான்ஸ் ஒன்று இருக்குதுன்றதை மூடி மறைச்சி இவங்க வந்து இந்த எக்ஸாமை வந்து எழுத வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமா வந்து ஒரு பிள்ளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து ஃபீஸ் வாங்கியிருக்காங்க. இந்த ஃபீஸ் எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, இவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை அவங்க என்ன பண்ணாங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.